ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம உலக்கருவி பார்க்க தான் போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் மோஸ்ட் பாப்புலர் பிளேஸ் தான். ஸோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக்ரவுண்ட் பாருங்கள், ஒரு குளம் தெரியும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அழகிய பாண்டிபுரம் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா எது காமிக்கிறேன் அப்படின்னா இந்த குளம் வந்து ரொம்பவும் சிறப்புமிக்கது தான். ஏன் அப்படின்னா இது வத்தவே வத்தாது, ரொம்ப தூரத்துக்கு இந்த குளம் இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம நாகர்கோயிலில் புத்தேரி குளத்துக்கு அடுத்தபட்டமாக இந்த இந்த குளத்தை தான் சொல்லுவோம், அழகிய பாண்டிபுரம் குளம். ஸோ இப்படியே நான் உங்களுக்கு வியூ எப்படி இருக்குன்னு தெரியல, நான் உங்களுக்கு கிளியராக அதோட வியூ காமிக்கிறேன் பாருங்கள். அதோட ஒரு சென்டர் பகுதியில் தான் நான் நிற்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த குளத்துக்கு சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்டு ஃபுல்லாகவே மலைகள் தான் தெரியும். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு பெரிய ஒரு பாறை கிடக்கும். இது பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு மலை தெரியும் பாருங்க. அடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மலைகள் இதோட பேக்ரவுண்டில் மட்டுமே தெரிகிற மாதிரி இருக்கும் இந்த குளம். ஸோ வியூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் இங்கே குளிக்கிறதுக்கு கூட சூப்பராகவே இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி உலக்கரி போகிறதுனால இங்கே ஸ்கிப் பண்ணுறோம். ஸோ மற்றபடி இன்னொரு நாள் இதையும் நம்ம இங்கே ஃபுல் வியூவாக பார்க்கலாம். கரெக்டாக கிட்ட நெருங்கிட்டோம் பாருங்க. travel இல் தான் போயிட்டு இருக்கோம், பைக்கில் தான் travel பண்ணி போயிட்டு இருக்கோம். ஸோ வண்டியும் இங்கே வரும், பெரிய வண்டியிலையும் கூட வரலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறிப்பிட்ட காலகட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன அப்படின்னா மேலே உள்ள அருவி பாஞ்சு வரக்கூடிய இடத்துக்கு போக முடியாது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம மக்கள் என்ன பண்ணுது அப்படின்னா குடிச்சிட்டு பாட்டில் போடுறதும், ஸோ பிளாஸ்டிக் வேஸ்ட்டுகளை போடுறதும், அதனால வனவிலங்குகள் பாதிப்பாகுது. ஸோ அதனால உள்ளே போக அனுமதி கிடையாது. கீழே நம்ம குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ கீழே தான் போக போகிறோம், வாங்க.
இப்போ இப்போ அங்கே போயிட்டாங்க பாரு, இப்போ பாரு பாரு இப்போ எடு.
ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. சாட்டர்டே சண்டேலாம் நிறைய பேர் வராங்க. உலக்கருவிக்கு வந்துட்டோம். ஸோ உலக்கருவி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பிளேஸ் தான். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாத்து தொட்டி பாலத்தை மாதிரி ஒரு மினி தொட்டி பாலம் இருக்குது. ஸோ அந்த தொட்டி பாலத்துக்கு மேலே போய் நம்ம இப்போ பார்க்க போகிறோம், வாங்க. ஸோ இந்த பாலத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தண்ணி நிறையவே போகும். ஸோ பார்த்தாலே தெரியும் சூப்பராக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இதுவுமே தரைக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹைட்டில் தான் இந்த பாலம் இருக்குது. பாலத்து வழியாக நடக்கலாமா பார்ப்போம். ஸோ பாலத்து வழியாக நடக்கவும் இடம் இருக்குது, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. ஸோ பாலத்துக்குள்ள நடக்க போகிறோம். இந்த இடத்துல நிறைய வனவிலங்குகளும் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் இது அதிகமாக நிறைய இடங்கள்ல பார்த்துக்கிடுவீங்க, பார்த்துருப்பீங்க. பாருங்கள், இந்த இடத்த ரசிக்கக்கு ஃபோட்டோ எடுக்கக்குன்னு எவ்வளோ பேர் வராங்க பாருங்கள்.
பேக்ல கீழே தான் இருக்கு.
ஆ இங்கேயும் குளிக்க அருமையாக இருக்கும். இதுக்கு மேலேருந்து கீழே உள்ள வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பால்தரி இப்போ நிறைய பேர் நிற்கிறாங்க. சாட்டர்டே சண்டேலாம் நிறைய பேர் இங்கே வராங்க குளிக்கிறதுக்காக தான். அண்டு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப்பு போகிறதுக்கும் இந்த இடம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் சேஃப்டி இருக்கிறனால. ஸோ ரொம்ப மேலெல்லாம் போகாமல் இந்த கீழே இதுலேயே என்ஜாய் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஓகே, தண்ணி ஓட்டம் அதிகமாகவே இருக்குது, நல்லா ஸ்பீடாக இருக்குது. இங்கே சாடி குளிக்கலாம், நல்லாயிருக்கும். பசங்க கூட எல்லாம் வந்தால் கண்டிப்பாக இதில் எல்லாம் என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். பாருங்கள், சுற்றி பாருங்கள், nature தான். ஸோ நம்ம நந்தா ப்ரோ கூட வந்திருக்காரு இன்னைக்கு.
ஹாய்.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது இடங்களை காமிக்கணும். ஸோ இந்த மாதிரி அதுக்காக தான் இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாம் காமிக்கிறோம். இந்த மாதிரி பிளேசஸ் நிறைய இருக்குது, இன்னும் தெரியாமலே இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மேலும் இந்த மாதிரிப்பட்ட பிளேசஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தண்ணி நல்லா இழுக்கும், சாடி குளிச்சுக்கலாம். ஆனால் இப்படி இருக்குது பாருங்க, அங்கேருந்து வந்தால் கூட இதில் பிடிச்சி அழகாக ஜாலியாக குளிக்கலாம். மேலே விட்டு நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். சரி, அந்த பக்கம் அந்த பாலத்தை பார்க்கறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். உலக்கரி உலக்கரின்னு சொன்னாங்க, என்னடா இன்னும் அருவியை காட்டலை அப்படின்னு யோசிக்கக்கூடாது. ஸோ அருவிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அழகான பிளேசஸை பற்றி தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் இந்த பாலம் வழியாக தான் வந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ அந்த பாலத்தை நம்மளும் பார்ப்போம். பாருங்கள், இதுக்குள்ளே தான் போவாங்க. முன்னாடியெல்லாம் போய் அருவி பார்க்க போகிறது. இப்போ மேக்ஸிமம் அலோடு இல்லை, கொஞ்சம் கிட்ட உள்ள பிளேசஸ்க்கு தான் போய்க்கலாம். இது அப்படி இருக்குது. சரி, கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கீழெல்லாம் அருவி பாஞ்சு போகிற சவுண்ட் உங்களுக்கு கேட்கும். சரி, நம்ம கொஞ்சம் மேலே தான் போகிறோம், ரொம்ப மேலெல்லாம் போக முடியாது. சின்ன ஒத்தடி பாதை மாதிரி வழிபாதை இருக்குது. ஸோ அங்கே தான் கீழே இறங்க போகிறோம். சரி வாங்க. ஸோ அங்கே ஒரு பாதை போகுது, அங்கே வேண்டாம், நம்ம இப்போ கொஞ்சம் கிட்டே இறங்குவோம். கீழே லேடிஸ் நிறைய நிற்கிறனால தான் நம்ம மேலே வந்திருக்கோம். நடந்து போகிறது நல்லா தான் இருக்குது. சுற்றி பாருங்க, ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் இருக்குது.
கிட்டத்தட்ட நம்ம நெருங்கிட்டோம், இடத்த நெருங்கிட்டோம். ஏற்கனவே நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ பிளேஸை பாருங்க, தண்ணி பாய்ச்சி இருக்கு. தண்ணியோட கலரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தண்ணியோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. பியூர் ஒயிட்டா அழகா இருக்கு பாருங்க. ஸோ தண்ணி அடிப்பக்கமும் கூட அவ்வளோ தெரியுது கிளியரா. நம்ம காட்டு வழி நடந்தாச்சு. இனி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தண்ணியோட வழியிலே நடந்து போவோம் வாங்க. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கர கம்மியாக தான் வருது இப்போ வர வந்த டைமில். ஸோ அதனால நாங்கள் இறங்கி நடக்கிறோம் உள்ளோட்டு. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இதை அவாய்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே இறங்கி நடக்கிறத. ஆமா. இடமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஏன் அப்படின்னா நிறைய மரங்கள் நிற்கிறனால அடர்ந்த காடு மாதிரி தான் தெரியும். பாருங்க இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் கூட மேலே போவோம். பாருங்க, நாங்கள் கொஞ்சம் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு மாதிரி கிடக்கு. ஸோ இங்கே வந்து கண்டிப்பாக நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கெல்லாம் தெரியும், இங்கே வந்து எந்த ஒரு மொபைல் தொந்தரவும் இல்லாமல் நெட்வொர்க்கும் இருக்காது. ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடக்கூடிய ஒரு கிரவுண்டு. ஸோ இப்போ வருவாங்களா என்னன்னு தெரியல. முன்னாடி நான் வந்திருக்கேன், இங்கெல்லாம் விளையாட விளையாடிட்டு இருந்ததை பார்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், சூப்பரான ஒரு கிரவுண்டு, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அழகாக விளையாடிட்டு போகலாம். ஒரு சூப்பரான வியூ கூட. சரி வாங்க, அடுத்த ஸ்டெப் போகலாம். ஸோ ரொம்ப நேரம் உங்களுக்கு இடத்த இன்னும் காமிக்காமல் சுத்த விட்டுட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனால சீக்கிரமே நம்ம குளிக்கிறதுக்கான ஒரு ஸ்பாட்டை பார்த்துருவோம்.
ரெண்டு சுத்தி டேஸ்டா போனது வீட்டுக்கு போயிட்டு.
நம்ம கிட்டத்தட்ட நம்ம குளிக்கக்கூடிய இடத்த நெருங்கியாச்சு. சரி, ஸ்பாட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பாருங்க. பாருங்க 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 எப்படி இருக்கு அப்படிங்கிறத. எப்படி இருக்கு இங்க இந்த வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தரமா இருக்கும். சேம் நாங்க நேர்ல பாக்குறோம், எங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க. சரி, ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். சரி வாங்க குளிக்க போயிடலாம். எஸ், ஒரு வழியா போராட்டத்துக்கு பிறகு ஒரு செமையான ஒரு ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம குளிக்க போறோம். பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. உங்களுக்கு அந்த இடத்தோட வியூவை காமிக்கிறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிருங்க இப்போவே. பாருங்க, இது ஒரு அணை மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அந்த அணையில அழகா தண்ணி பாயதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
செமையாக இருக்குல்ல வியூ. கண்டிப்பாக இது சூப்பராக என்ஜாய் பண்ணுற ஒரு பிளேஸாக தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கு. தண்ணிக்குள்ளே தான் இறங்கி நடந்து வந்துட்டு இருந்தேன். தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. இதுதான் பாயக்கூடிய அருவி. மேலே அருவி இருக்கு. அந்த அருவிக்கெல்லாம் இப்போ அலௌடு இல்லை. அதனால தான் இந்த பிளேஸை காமிக்கிறேன். பாருங்க, ரொம்ப ஃபோல்ஸாக அழகா இருக்கு. தெரியும்னு நினைக்கிறேன். ரீச் பண்ணிட்டோம் குளிக்கக்கூடிய பிளேஸை. சரி வாங்க குளிக்கலாம், சரிங்களா? வாங்க வாங்க குளிக்கலாம். ஓ பாருங்க மக்களே, செம்மையான பிளேஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கு இடம் பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி டைம் கிடைச்சா இந்த இடங்கள்லாம் வாங்க. வந்துட்டு எந்த ஒரு பிளாஸ்டிக்கையும் போடாமல் அவாய்ட் பண்ணிட்டு நீட்டாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க, குளிங்க. தண்ணிக்குள்ள மரம் நிற்கிது பாருங்க. இந்த வேற பாருங்க, தண்ணிக்குள்ள இருந்து எவ்வளோ அழகா நிற்கிது பாருங்க இந்த மரம். இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாவல் பழ மரம் மாதிரி தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது இந்த மரம் கூட. இது தண்ணிக்குள்ள அழகா வேற வந்து நிக்குது பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் ஃபாரின்ஸ்ல நிறைய படங்கள்ல பார்த்த மாதிரி எனக்கு இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது பாருங்க, பார்த்து சொல்லுங்க கமெண்ட்ல. இன்னொரு பக்கம் பாருங்க, தண்ணி பாஞ்சு போகுது, இன்னும் நிறைய மரங்கள்லாம் நிக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க, நிறைய உருண்டை உருண்டையா கல்லெல்லாம் கிடக்கு பாருங்க. இந்த கல்லெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தண்ணி இடுப்புல இந்த மாதிரி கல்லெல்லாம் உருண்டு உருண்டு கிடக்கு. நிறைய உருண்டை கல்லுகள்லாம் பார்க்க முடியுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதுல குளிச்சுட்டோம். அதுக்கப்புறம் இங்க மேல பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு பிளேஸ் இருக்கு. ஸோ நீந்தி குளிக்க போறோம். நீந்தி குளிக்கிறவங்க உங்களுக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னா இந்த இடம் நல்லா இருக்கும். ஆழமே இல்லாத மாதிரி தான் இருக்கும், ஆனா நல்ல ஆழம் இருக்கும். பார்த்து கவனமா குளிக்கணும். நல்லா ஜில்லுன்னு இருக்கு தண்ணி, நல்லா ஜில்லுன்னு இருக்கு. ஆழம் கிட்டத்தட்ட இந்த அளவு இருக்கு. நல்லா சூப்பர் ஜில்லுன்னு இருக்கு, ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. கொஞ்சம் உடம்பு நல்லா ஹெல்த்தி இல்லைன்னா கஷ்டம். ஒரு வழியா என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்க உலக்கருவியோட இந்த நீர்வீழ்ச்சிக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம். இனி கிளம்ப போறோம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அடுத்தடுத்த பிளேசஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்மளோட வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.